நாம எல்லாருமே காலை, மாலை அப்படின்னு 2 வேளையும் வீட்ல பூஜை செஞ்சு இறைவனை முறையா வழிபாடு செய்றோம். இதை தவிர கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யற முறையும் நம்மகிட்ட இருக்கு. நம்முடைய கோரிக்கைகளை முன்வைக்கிறோம் இறைவன் கிட்ட. ஆனா நம்முடைய பிரார்த்தனைகளை கடவுள் கேட்கிறாரா? பூஜைகளை ஏத்துக்கிறாரா? அப்படின்னு குழப்பம் இருக்கும் இல்லையா? கடவுள் நம்ம எப்பவும் நம்ம கூட இருந்து நமக்கு அருள் வழங்குறாரு. நம்முடைய பிரார்த்தனைகளை கேட்கிறாரு அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? இத சில அறிகுறிகள் மூலமா ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்ன அறிகுறிகள் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவுல தொடர்ச்சியா நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடவுள் நம்மோட இருக்கிறாரு, நம்முடைய வேண்டுதல்களை ஏத்துக்கிறாரா, நம்முடைய பிரார்த்தனைகளை செவி கொடுத்து கேட்கிறாரா அப்படிங்கிறத என்னென்ன அறிகுறிகள் உணர்த்துது அப்படின்னா, முதல் அறிகுறி பார்த்தோம்னா விளக்கோட சுடர். நீங்க ஒரு பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த சமயத்துல விளக்கு இல்லைன்னா ஆரத்தியோட சுடர் வந்து திடீர்னு அதிகரிக்கும். அப்படி அதிகரிச்சு அந்த சுடர் வந்து பெரிதா எழ தொடங்குது அப்படின்னா அது ரொம்பவே மங்களகரமான ஒரு அறிகுறி. இதோட பொருள் என்ன அப்படின்னா, கடவுள் உங்களோட பக்தியாலையும் உங்களோட வழிபாட்டாலையும் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு, அவருடைய அருள் உங்களுக்கு எப்பவும் இருக்கும் அப்படிங்கறது இதோட அர்த்தம். வழிபாட்டின் போது இது உங்களுக்கு நடந்தது அப்படின்னா அந்த நேரத்துல நீங்க கடவுள்கிட்ட உங்களோட பிரார்த்தனையை கண்டிப்பா வைக்கணும். உங்களோட விருப்பம் நிறைவேறும். வாழ்க்கையில மகிழ்ச்சி படிப்படியா வர தொடங்கும். ரெண்டாவது விஷயம் பார்த்தா கண்கள்ல வழியக்கூடிய கண்ணீர். நம்ம வழிபாடு செய்யும் போது எந்த காரணமே இருக்காது, ஆனா திடீர்னு கண்ணுல இருந்து கண்ணீர் இப்படி தார தாரையா வழிஞ்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி வருது அப்படின்னா அது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு அடையாளம். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, கடவுள் உங்களோட தான் இருக்காரு, நீங்க அவர்கிட்ட எது வேணாலும் கேட்கலாம், அது கண்டிப்பா நிறைவேறும். வழிபாட்டின் போது கண்கள்ல இருந்து கண்ணீர் வழியறது அப்படிங்கிறது உங்களோட ஆன்மா தெய்வீக சக்தியோட ஒன்றிணைறது அப்படிங்கறது அதோட அர்த்தம். அது மட்டும் இல்லாம மன அமைதியோட அடையாளமாவும் இது இருக்கு. நீங்க பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது இந்த அறிகுறி உங்களுக்கு இருந்தது அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துக்கங்கள் எல்லாத்துல இருந்தும் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் அப்படிங்கறதுதான் இதோட அர்த்தம். மூணாவது பார்த்தோம்னா புகை போகக்கூடிய திசை. நீங்க பூஜை பண்ணும்போது நீங்க ஏத்தக்கூடிய ஊதுபத்தியிலேருந்தோ இல்ல தூபத்தில இருந்தோ புகை வந்து நேரா தெய்வங்களோட சிலையை நோக்கி போகுது அப்படின்னா அது ரொம்பவே மங்களகரமான ஒரு அறிகுறி. இது கடவுள் உங்க வழிபாட்டை ஏத்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு அர்த்தம். உங்களுடைய பக்தியால மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா துக்கங்களையும் நீங்க விடுதலையாக போறீங்க அப்படிங்கறத இதோட பொருள். தேவர்களையும் தெய்வங்களையும் நோக்கி நகரக்கூடிய சாம்பிராணி புகையானது உங்களுடைய ஒவ்வொரு கடினமான சூழ்நிலையும் கடவுள் உங்களோட தான் இருக்கார் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். நாலாவது பார்த்தோம்னா மனதுல ஏற்படக்கூடிய அமைதி. வழிபாட்டின் போதோ இல்ல மந்திரங்களை உச்சரிக்கும் போதோ உங்களோட மனம் வந்து அமைதியா இருக்கு அப்படின்னா அது ரொம்பவே மங்களகரமான ஒரு அறிகுறி. இது உங்களோட ஆன்மாவும் கடவுளும் இணைந்ததற்கான ஒரு அடையாளமா இருக்கு. உங்களோட அனைத்து விருப்பங்களும் விரைவில் நிறைவேறும் அப்படின்னும், உங்க வாழ்க்கையில நேர்மறை ஆற்றல்கள் பெருக்கெடுக்க போகுது அப்படின்னும், உங்களோட மனதுல இதுவரை அறியாத உணராத ஒரு அமைதியை இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம்.
அடுத்தது பூ கீழே விழறக்கூடிய ஒரு அறிகுறி. உங்களோட முக்கியமான பிரார்த்தனையை கடவுள்கிட்ட வச்சு உள்ள முருகி பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கும்போது கடவுள் சிலையிலேருந்தோ இல்ல படத்துக்கு வைக்கப்பட்ட மலர் வந்து திடீர்னு உங்களை நோக்கி கீழே விழுது அப்படின்னா அது ரொம்பவே மங்களகரமான ஒரு அறிகுறி. இதோட பொருள் என்ன அப்படின்னா, கடவுள் உங்களோட வழிபாட்டுல ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்து உங்களோட பக்தியை ஏத்துக்கிட்டார் அப்படிங்கிறது தான். உங்களோட வழிபாட்டோட பலனை விரைவில் நீங்க அடைய போறீங்க அப்படின்னு, வாழ்க்கையில வெற்றியை நீங்க பெற போறீங்க அப்படிங்கிறது தான் இதோட அறிகுறி. நீங்க ஒரு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கும்போது இது உங்களுக்கு நடந்தது அப்படின்னா உடனடியா உங்களோட விருப்பத்தை கடவுள்கிட்ட சொல்லுங்க. இதை செய்யறது மூலமா உங்களோட விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். உங்க வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்தும் நீங்க விடுபடலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.